சிறிய குரங்கு இருந்தது. அவன் முகம் முழுக்க சிரிப்பும் கண்களில் எப்போதும் அழகான சிரிப்புகளும் இருந்தது. அவன் தனது நண்பர்களுடன் காட்டுப்பாதையில் ஓடியாடி விளையாடுவான். ஒரு நாள் காடு நடுவில் பெரிய மரத்தின் கீழ் ஒரு பொன்னிற சிறிய குடுவை கண்ணில் பட்டது. அது என்ன என்று முன்னி ஆச்சரியப்பட்டான். குடுவையை திறந்தவுடன் பொம் என்று ஒளி வெடித்து வண்ணத்து பூச்சிகள் வெளியே பறந்தன. அதோடு காட்டின் இறுதி வரை நீண்டிருந்த ஒரு ஒளிரும் பாதையும் தோன்றியது. முன்னியின் மனசு துடித்தது. இங்கேயும் ஒரு சாகசம் என்று குதூகலமாய் அந்த பாதையில் நடந்தான். அந்த ஒளிப்பாதை அவனை மாயத்தேன்காடு என்ற அதிசய இடத்துக்கு அழைத்துச் சென்றது. அங்கே தேனீக்கள் பாடும், மலர்கள் ஆடும், மரங்கள் பேசும். மலர்களாலான ஒரு குட்டித் தேனீ பொண்ணு முன்னியை வரவேற்றது. நீ குடுவையை திறந்ததால் இங்கே வந்திருக்கிறாய். ஆனால் நமது காடு ஒரு பிரச்சனையில் இருக்கிறது. தேன்கூடு மங்கிவிட்டது. அதில் ஒளி இல்லையேல் மாயத்தேன் காடு மறைந்து போகும். முன்னி யோசித்தான். பின்னர் குடுவை இருந்த பெரிய மரத்தை நினைவுபடுத்திக் கொண்டான். அந்த மரம்தான் தீர்வு சொல்லும் என்று சொன்னான். அவன் விரைந்து காட்டுக்கு திரும்பி குடுவையை மரத்தின் வேர்களுக்கு கீழே வைத்தான். சில நொடிகளில் மரம் ஒளிர ஆரம்பித்தது. அதன் ஒளி குடுவைக்குள் சென்று பிரகாசத்தை மீண்டும் உருவாக்கியது. மாயத்தேன் காடு மீண்டும் உயிர் பெற்றது. பொன்னும் மலர்களும் சந்தோஷமாக முன்னியை அணைத்தன. நீ எங்கள் காப்பாளன் என்று பொண்ணு சொன்னது. முன்னி சிரித்தான். சின்ன உதவி கூட உலகத்தை மாற்ற முடியும். அதற்கு பிறகு முன்னியின் ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய சாகசமாய் மாறியது.